Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group two தேர்வில் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நடந்த ஒரிஜினல் வினாத்தாள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். பொது அறிவு ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடியது பொது தமிழ். பொது அறிவும் மேக்ஸும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ பார்க்கக்கூடியது பொது தமிழ். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கொடி. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பசு. ஈத்த வேர்ச்சொல் ஈ. உவப்ப வேர்ச்சொல் உவப்ப. விளைவான் வேர்ச்சொல் விளை. நின்றான் இதன் வேர்ச்சொல் நில். கண்டான் இதன் வேர்ச்சொல் கான். கல்வி என்னும் சொல்லின் வேர்ச்சொல் கல். கேள் என்னும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினை முற்று கேட்டான். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். அழகு அப்படின்னா பறவை மூக்கு. அழகு பெண். அழகு அப்படின்னா வனப்பு. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. கருவி ஆயுதம். இந்த கருவி அப்படின்னா சினந்து. ஒலி வேறுபாடறிந்து சரியான சொற்களை காண்க. பரி அப்படின்னா குதிரை. இந்த பரி அப்படின்னா கவர்தல். நாம் உண்பது திணை. இரண்டு சுழி நெய். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். களி அப்படின்னா சனி. களி அப்படின்னா மகிழ்ச்சி. களி அப்படின்னா குறை. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள் அறிக. இறை அப்படின்னா உணவு. இறை அப்படின்னா அரசன். பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மலர். கோ இதன் பொருள் அரசன். கூ என்பதன் சரியான பொருள் பூமி. பா என்பதன் சரியான பொருள் பாட்டு. சொற்களை அகரவரிசையில் சீர் செய்க. இந்த கொடுத்திருக்க சொற்களை அகரவரிசையில் எழுதணும். முதுகு, மூட்டை, மை, மொத்தம், மோதிரம். அடுத்து சொற்களை அகரவரிசையில் எழுதுக. கட்டுடல், காட்சி, கிரேக்கர், கீதை, குழு. ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை தேர்வு செய்க. எலி பூனையை கண்டு பயந்து ஓடிச்சு. அடுத்து அகரவரிசைப்படி எறும்பு, ஏணி, ஐவர், ஒருவர், ஓடம், ஔவை. அடுத்து அகரவரிசைப்படி அழகு, ஆடல், ஏற்றம், ஐயம், ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆக்கம், உடையார், ஊக்கம், பெறுவார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தலை சிறந்த தன்னம்பிக்கையே சொத்து. இதுக்கு ஆன்சர் தன்னம்பிக்கையே தலை சிறந்த சொத்து. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. புதுமை செய்வாய் பைந்தமிழ் கற்று. பைந்தமிழ் கற்று புதுமை செய்வாய். வாழ்வில் உயர்வர் கல்வி அறிவு பெற்றவர். ஆன்சர் கல்வி அறிவு பெற்றவர் வாழ்வில் உயர்வர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஒரு நாட்டின் பண்பாடு அந்நாட்டு மக்களின் பண்பில் அடங்கியிருக்கிறது.
உன்னற்க இது எவ்வகை வினைமுற்று? எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. செய் என்பதன் வினைமுற்று செய்வான். தா எனும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினை எச்சம் தந்து. படி எனும் வேர்ச்சொல் தரும் வினையாளனின் பெயர் படித்தவர். ஈ எனும் வேர்ச்சொல் தரும் வினையாளனின் பெயர் ஈந்தவர். வா எனும் வேர்ச்சொல் உருவாக்கும் வினை எச்சம் வந்து. விடு என்பதை முதனிலை திரிந்த தொழிற்பெயராக்குக. வீடு. இடி என்பதன் தொழிற்பெயர் இடித்தல். இழ என்பதன் வினையாளனின் பெயர் இழந்தவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை தேர்வு செய்க. ஆன்சர் சி கதிர்கள் முற்றி பசுமையாக வளர்ந்து இருந்தன. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. எப்பொழுதும் பேசுவான் நல்ல உண்மையே பையன். நல்ல பையன் எப்பொழுதும் உண்மையே பேசுவான். பெயர் சொல்லின் வகை அறிக. மதுரை அப்படிங்கிறது இடப்பெயர். பொங்கல் என்பது காலப்பெயர். இலை என்பது சினை பெயர். பெயர் சொல்லின் வகை அறிக. யானை பொருட்பெயர். தலை இது பெயர் சொல் எந்த வகையைச் சேர்ந்தது? சினைப்பெயர். பின்வரும் சொற்களில் குணப்பெயர் சொல்லை கண்டறிக. பசுமை அப்படிங்கிறது குணப்பெயர். கண்டான் வணங்கினான். கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. கோடிட்ட சொல் கண்டான். இதனுடைய இலக்கண குறிப்பு முற்றெச்சம். பின்வரும் சொற்களுள் வியங்கோள் வினைமுற்று எது? வருக. சல சல இதன் இலக்கண குறிப்பு இரட்டை கிளவி. நன்மை வளர்க தீமை ஒழிக இது எவ்வகை வாக்கியம்? விளைவு வாக்கியம். மழை பெய்தமையால் நெல் விளைந்தது. வாக்கியத்தின் வகை அறிந்து விடை தருக. கலவை வாக்கியம். என்னே தமிழின் இனிமை வாக்கிய வகை அறிக. என்னே தமிழின் இனிமை அப்படிங்கிறது உணர்ச்சி வாக்கியம். கீழ்கண்டவற்றில் தன்வினை வாக்கியம் எது? கந்தன் திருந்தினான். அமர்ந்தான் என்பது தன்வினை. கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் சுசிலா பழக்கினாள் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். பாடம் பயில் இதன் பிறவினை எது? பாடம் பயில் பிறவினை வாக்கியம் பாடம் பயிற்றுவி. கீழ்கண்டவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? முருகன் பாடம் படித்தான். பரிசு தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டது. இதை செய்வினை வாக்கியமாக மாற்றுக. தலைமை ஆசிரியர் பரிசு வழங்கினார். கீழ்கண்டவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? மரம் பாலனால் வெட்டப்பட்டது. மரபு பிழைகளை நீக்கி அறிக. முருங்கை கீரையை வாங்கி வா. மரபு பிழைகள் வழுவுச் சொற்களை நீக்குக. கரும்பு தோட்டத்திற்கு அருகில் நாய் குரைத்தது. வழுவுச் சொற்களை நீக்கி அறிக. புறக்கூடை. மரபு பிழையை நீக்கி அறிக. வெற்றிலை கொடிக்கால். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். சுப்ரீம் கோர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் உச்ச நீதிமன்றம். ரிஜிஸ்டர்டு போஸ்டில் விண்ணப்பங்களை அனுப்பவும். இதன் சரியான தமிழ் சொற்றொடர் பதிவஞ்சலில் விண்ணப்பங்களை அனுப்பவும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல். டோல்கேட் என்ற சொல்லின் தமிழ் சொல் சுங்கச்சாவடி.
ஆங்கில சொல்லுக்கு ஏற்ற தமிழ் சொல். கண்ணன் மாட்டை வெட்டினரி டிஸ்பென்சரிக்கு ஓட்டிச் சென்றான். ஆன்சர் கல்நடை மரு கால்நடை மருந்தகத்திற்கு ஓட்டிச் சென்றான். எக்ஸாமில் பாஸா பெயிலா இதன் தமிழாக்கம் தேர்வில் வெற்றியா தோல்வியா. பஸ் ஸ்டாப் என்பதற்குரிய தமிழ் சொற்றொடர் பேருந்து நிறுத்தம். எதிர்ச்சொல் தருக. தன்மை வெம்மை. எதிர்ச்சொல் தருக. நங்கை நம்பி. ஏற்றம் எதிர்ச்சொல் தாழ்வு. பொருந்தாத சொல் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இது எல்லாம் ஒன்று. கம்பராமாயணம் பொருந்தாதது. பொருந்தாத சொல் மலைபடுகடாம். மீதி இருக்கிற மூணு ஒன்று. நற்றிணை, பரிபாடல், குறுந்தொகை. பொருந்தாத சொல் வினா. கருத்து, விளக்கம், பதவுரை இது மூன்று ஒன்று. வினாங்கிறது பொருந்தாத சொல். சந்தி பிழையற்ற தொடர் எது? அந்த பத்திரிகை செய்திகளை தாத்தா படித்து காட்டினார். சந்தி பிழையற்ற தொடர் மன்னா கூறற்க சுடுசொல் என்று புலவர் கூறினார். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பிசிராந்தையார் மனம் துயருற்றது. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. மாணவன் படித்து சோர்வடைந்து போனான். மொழி ஞாயிறு என்று சிறப்பிக்கப்படும் சான்றோர் யார்? தேவநேய பாவாணர். நெடுந்தொகை என குறிக்கப்படும் நூல் அகநானூறு. இந்த ஆப்ஷன் நாலு ஆப்ஷன்லையும் அகநானூறு கொடுக்கல. ஆன்சர் என்ன அப்படின்னா அகநானூறு. தீந்தமிழ் இதனை பிரித்து எழுதுக. தீம் பிளஸ் தமிழ். பிரித்து எழுதுக. நம் ஊர், நம் பிளஸ் ஊர். கல்லறை பிரித்தெழுதுக. கல் பிளஸ் அறை. அரசரும் அரசரும் பிரித்தெழுதுக. அரசரும் பிளஸ் அரசரும். பிரித்தெழுதுக. காரிருள் கருமை பிளஸ் இருள். பாலை எதிர்ச்சொல் தருக. பாலை எதிர்ச்சொல் சோலை. கானல் என்பதன் எதிர்ச்சொல் கடல். எதிர்ச்சொல் எழுதுக. அண்மையில் சேய்மையில். பத்மா பசுவிலிருந்து பாலை கறந்தாள். இதனை செய்யப்பாட்டு வினையாக மாற்றுக. பால் பத்மாவால் பசுவிலிருந்து கறக்கப்பட்டது. உடுக்கை இழந்தவன் கை போல இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் நட்பு. இணர் உள்த்தும் நாறா மலரனையர் இவ்வுவமையால் விளக்கப்பெறும் கருத்து தான் கற்றதை எடுத்து விளக்கத் தெரியாதவர். பின்வரும் உவமையால் விளக்கப்படும் பொருள் எது? நவில்தோறும் நூல் நயம் போலும். பண்புடையாளர் தொடர்பு. நாய் வெச்ச தெங்கம்பழம் இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் கருமியிடம் உள்ள பணம் அவனுக்கும் பிறருக்கும் பயன்படாது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் நுணலும் தன் வாயால் கெடும். தனக்கு துன்பம் தானே தேடுதல். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு இவ்வடியில் எவ்வகை மோனை அமைந்துள்ளது? ஆன்சர் இணை மோனை. மோனைத் தொடர் அமைந்த சொற்றொடரை தேர்க. கண்ணும் கருத்துமாய் கலைகளை காத்தனர். எதுகை தொடையை கண்டறிக. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்று வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை தகைமைக்கண்.
கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். இதில் வரும் தொடை முரண் தொடை. பொருத்தமான பொருள் நாண் அம்பு, கரி யானை, செரு போர், பரி குதிரை. பொருத்தமான விடை நூல் மற்றும் நூலாசிரியர். பெண்மனம் லட்சுமி, கடல்புறா சாண்டியல் மைந்தன், வேங்கையின் அகிலன், நாணல் கே பாலச்சந்தர். வனப்பு அழகு, வனம் காடு, இசை புகழ், வாரம் கிழமை. அரவம் பாம்பு, நாவாய் படகு, கழனி வயல், சரம் அம்பு. வேய் மூங்கில், கோதை மாலை, மல்லல் வளப்பம், கதம் சினம். நூல் மற்றும் நூலாசிரியர். பாண்டிய நாட்டு பாவை மு. வரதராசனார், திருக்கோவையார் மாணிக்கவாசகர், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், சதுரகராதி வீரமாமுனிவர். பட்டுக்கோட்டையார் என அழைக்கப்பட்டவர் கல்யாணசுந்தரம். தொடரும் தொடர்பும் அறிதல். சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள். தொடரும் தொடர்பு அறிதல். நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் யார்? கரிகாற் சோழன். தமிழ் நாடகத் தந்தை எனப்படுபவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். நாடொரீஇ என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபெடை. பனிப்போர்வை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு உருவகம். பாற்சுவை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. முயன்றால் முடியாதது இல்லை. இவ்விடைக்கேற்ற வினா முயன்றால் முடியாதது உண்டோ? வள்ளுவரை அனைவரும் அறிவர். இவ்விடைக்கேற்ற வினா வள்ளுவரை அனைவரும் அறிவரா? அண்ணா பரபரப்பான அரசியல் வாழ்வில் அடக்கத்தை அணிகலனாக கொண்டவர். இவ்விடைக்கேற்ற வினா அண்ணா பரபரப்பான அரசியல் வாழ்வில் எதனை அணிகலனாக கொண்டவர்? விடைக்கேற்ற வினா திருக்குறளில் மூன்று பால்கள் உள்ளன. திருக்குறளில் எத்தனை பால்கள் உள்ளன? காற்றை மாசுபடுத்துபவை தொழிற்சாலைகளும் போக்குவரத்து சாதனங்களும் ஆகும். ஆன்சர் காற்றை மாசுபடுத்துபவை எவை? திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். என்னே வள்ளுவர் கோட்டத்தின் அழகு. இது எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். அவ்வளோதான் பொது தமிழ் ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்குரிய பொதுத்தமிழ் கொஸ்டின் பார்த்த.